வியாபார பெருமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், SDPI கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டணி போன வாரம் தான் இதே திருச்சியில ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்திலே நமது வெற்றி வேட்பாளரை அறிமுகப்படுத்தி இரட்டை இலை சின்னத்திற்காக வாய்ப்புகளை நாம் கேட்டோம்.
கொடி கீழே இருக்கப்பா, கொடியா கீழே இருக்கப்பா கொஞ்சம்.
இன்றைக்கு அனைத்து 40 தொகுதிகளுக்கும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் பங்கேற்ற முதல் பொதுக்கூட்டம். நான் 40 தொகுதிக்கும் இன்னைக்கு மக்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் 3 பேருடைய ஆசீர்வாதத்தோடு அண்ணன் எடப்பாடியாரும் நானும் சேர்ந்து அமைத்த இந்த மாபெரும் வெற்றி கூட்டணி, மகத்தான கூட்டணி, மக்கள் விரும்பும் கூட்டணி, கழக தொண்டர்கள் போற்றும் ஒரு கூட்டணியாக, ஒரு வரலாறு படைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணிக்கு, இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், வட்டம் பகுதி மற்றும் கிளைக்கழக தொண்டர்களுக்கும், எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்லாருக்குமே முதல் கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
எஸ்டிபி அங்க நவுத்துதா கொஞ்சம்.
இந்த தேர்தலிலே இங்கு வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் ப. கருப்பையா அவர்களுக்கு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை கொடுத்து மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் வாங்கி தரணும் சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு அமைத்திருக்கும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த நமது மாவட்ட செயலாளர் கணேஷ் அவர்களுக்கும் பாரதி கணேஷ் அவர்களுக்கும், அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் குமார் அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அவர்களுக்கும், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ரத்னவேல் எம்பி அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்களுக்கும், மனோகரன் அவர்களுக்கும் இந்த கூட்டணியின் சார்பாக நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றால் நமது தொகுதிக்கு என்னெல்லாம் செய்ய இருக்கிறார் என்பதை உங்களுக்கு விளக்கமாக சொல்றேன். முதல்ல இந்த கூட்டணியிலே வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் திருச்சி நகரில் சுத்திகரிப்பு இல்லாம குடிநீர் வசதி இல்லை, அதை சுத்திகரிப்பு செய்து அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீரை நமது வேட்பாளர் வழங்குவார். வீட்டு வரி, குடிதண்ணீர் வரி, மின்சார வரி உயர்த்திய திமுகவுக்கு இந்த தேர்தலிலே நீங்கள் பாடத்தை புகட்ட வேண்டும். திருச்சி பாராளுமன்ற உறுப்பினரான நிதியை இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் திட்டத்திற்காக முழுமையாக பயன்படுத்தல. ஏற்கனவே இருந்தவர் நம்ம வேட்பாளர் உறுதியாக எம்பி நிதியில ஒதுக்கப்படும் காசை மக்களுக்காகவே ஒதுக்கி சிறந்த முறையில உங்களுக்காக பணியாற்றுவார். ரயில்வே இல மூத்த குடி, அதாவது சிட்டிசன், ஓல்டு சிட்டிசன்ஸ்க்கு வேண்டிய எந்த வாய்ப்பையுமே திமுக மத்திய மாநில அரசுகள் செய்யல. இன்னைக்கு முதியோர் பென்ஷன் கிடைக்கல, முதியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த உரிய பணத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து நமது எம்பி வேட்பாளர் கருப்பையா அவர்கள் மக்கள் குரலாக டெல்லியிலே எதிரொலிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். துவாக்குடியில இருந்து பால் பண்ணை வரைக்கும் சர்வீஸ் சாலை அமைக்கும் பணி பல வருடங்களாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது.
அந்த பணியை உடனடியாக நமது வேட்பாளர் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார் என்ற மிக முக்கியமான வாக்குறுதியை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அதே போல இங்க பெல் கம்பெனி ரொம்ப ஃபேமஸ். பெல் மற்றும் ஹாப் OFT போன்ற தொழிற்சாலைகள் மத்திய அரசினுடைய NTA engineering கல்லூரி இவைகள் அமைந்துள்ள திருவெறும்பூர் பகுதியிலே உள்ள மக்களின் நீண்ட வருட கோரிக்கைகளை திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் விரைவு ரயில்களை, அதாவது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நின்று செல்ல ஆவண செய்யப்படும் என்கின்ற மிக முக்கியமான வாக்குறுதியை நமது வெற்றி வேட்பாளர் உங்களுக்காக. பெல் கம்பெனியில முன்ன எவ்வளவோ பேர் வாழ்ந்தாங்க, அதுல வேலை பார்த்தாங்க. இந்த மத்திய அரசு என்ன பண்ணாங்க, அதை தனியார் மயமாக மத்தியிலே ஆளும் பிஜேபி பண்ணிட்டாங்க. அதை நம்பி வாழ்ந்த எத்தனையோ பேர் இன்னைக்கு வேலையை இழந்து அவர்கள் குடும்பம் வறுமையிலே பாதிக்கக்கூட ஒரு நிலைமையில இருக்கிறது. உங்க எல்லார் சார்பாகவும் நான் சொல்றேன், பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடனடியாக தனியார் மயமாக்கப்பட்ட பெல் கம்பெனியை மீண்டும் கவர்மெண்ட் தொழிலாக மாற்றி இங்கு அதை நம்பி இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நிச்சயமாக நமது வேட்பாளர் உங்கள் குரலாக டெல்லியிலே தன் குரலை பதித்து நிச்சயமாக உங்களுக்காக பேசுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். எனவே நீங்கள் அனைவரும் 19ஆம் தேதி போய் காலையிலேயே ஓட்டு போட்டுருங்க. எத்தனாவது நம்பர் பட்டன்? எல்லாரும் 19ஆம் தேதி காலையிலே போய் ஓட்டு போட்டுருங்க, மறக்காதீங்க. ஏன்னா லேட்டா போனா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா கூட மாத்திருவாங்க. இப்ப இருக்கின்ற ஆளுங்கட்சிக்காரங்க பண பலம், ஆட்சி பலம், அதிகார பலம், அதிகாரிகள் பலத்தோட உங்களை சந்திக்க வருவாங்க. ஆனா நீங்கள் கூட்டணி பலத்தோட, அன்பு பலத்தோட, மூன்று தெய்வங்களின் பலத்தோட, இந்த ராசியான கூட்டணியோட பலத்தோட அவர்களுக்கு சரியான பாகத்தை இந்த தேர்தலில் புகட்டணும். திருச்சியில ஏற்கனவே நான் பேசினது மாதிரிதான் மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி தலைவி, மூன்று தெய்வங்கள் மனிதர்களாக பிறந்து இன்றைக்கு தெய்வங்களாக இருக்கும் அந்த மூன்று பேருடைய ஆசீர்வாதத்துடன் அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக பணியேற்று இன்னைக்கு நல்ல ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம். அது கேப்டனும் அம்மாவும் அமைச்ச கூட்டணி, வெற்றி கூட்டணி. அண்ணன் பழனிசாமியும் பிரேமாவும் உருவாக்கி இருக்கின்ற இந்த கூட்டணியும் மகத்தான ஒரு கூட்டணியாக, மக்கள் போற்றும் கூட்டணியாக, நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணியாக நிச்சயமாக அமையும். அதற்கு அச்சாரமாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் அனைவரும் நமது வேட்பாளருக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே இரண்டாவது நம்பர் பட்டன்ல நீங்கள் அனைவரும் வாய்ப்பு கொடுத்து அமோகமான வெற்றியை அவருக்கு தரணும். நான் இங்க வருவதற்கு முன்பே எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்து நம்ம வேட்பாளருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. கருப்பையா அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஏன்னா இன்னைக்கு எதிர்த்து போட்டியிடுபவர்கள் எல்லாமே இந்த மண்ணின் மைந்தர்கள் இல்லை. இவர் இந்த மண்ணின் மைந்தர். உங்களுக்காக உழைக்க, உங்களுக்காக நல்ல ஒரு வேட்பாளரை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த திருச்சியில கொடுத்திருக்கார். திருச்சி என்றாலே இங்க இருக்கின்ற மலைக்கோட்டை, அதே போல ஸ்ரீரங்கம் கோவில், இன்னைக்கு இது பிரசித்தி பெற்ற ஒரு நகரம். மலைக்கோட்டையை மஞ்சள் கோட்டையாக மாற்றியவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் என்ற வரலாறு இருக்கு. எனவே நிச்சயமாக புரட்சி தலைவர் மதிய உணவு திட்டத்தையும், அம்மா அவர்கள் அம்மா உணவகத்தையும், கேப்டன் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் அன்னதானங்களை வழங்கிய மக்களுக்கு நல்லது செய்தவர்கள். எனவேதான் நான் சொல்றேன், இன்னைக்கு 4 கட்சி கூட்டணி, அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ எல்லாமே 4 எழுத்து. தேர்தல் முடிவு வருவதும் ஜூன் 4ஆம் தேதி. அதே போல இந்த கூட்டணி ஒரு ராசியான கூட்டணி என்று நீங்கள் அனைவரும் 19ஆம் தேதி சென்று இரண்டாவது நம்பர் பட்டன் இரட்டை இலை மாறிய இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு கருப்பையா அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு கொடுப்பீர்களா? கருப்பையா அவர்களுக்கு மாபெரும் சரித்திர வெற்றியை தருவீர்களா? அமோகமான வெற்றியை தருவீர்களா? உங்கள் குரலாக அவர் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? கருப்பையாவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்றதை ஒத்துக்கிறீங்களா? ஏன் இதை நான் கேட்கிறேன்னா, இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு கூட்டணியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா? மின் கட்டண உயர்வு ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, செய்தார்களா? இன்னைக்கு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, அதே போல பார்த்தோம்னா இன்னைக்கு அத்தனை விலைவாசி உயர்ந்துருச்சு. பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, தமிழகம் முழுவதும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை அமோகமாக சென்று கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்வது இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே ரொம்ப சுலபமா நடந்துகிட்டு இருக்கு. இது போன்ற தண்டனையை மக்களாகிய நீங்கள் எப்ப தர முடியும்? இந்த தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் சொல்வது போல ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்று அண்ணன் அவர்கள் சொன்னது போல உங்களுடைய ஒற்றை விரலால் 19ஆம் தேதி ஓங்கி அடித்து இரட்டை இலைக்கு மாபெரும் வெற்றியை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், SDPI கூட்டணி தர்மத்தோட ஒற்றுமையாக நாம செயல்பட்டால் நிச்சயமாக நாளும் நமதே, 40ம் நமதே, நாளை நமதே என்ற சரித்திரத்தை இந்த தேர்தலில் இருந்தே உறுதியாக நாம தொடங்குவோம் என்பதை உங்களுக்கு சொல்ற. உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி உறுதியாகப்பட்டது, இவருடைய வெற்றியும் உறுதியாகிடுச்சு. எனவேதான் சொல்றேன், துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்லை. கேப்டன் எடப்பாடியார் மூன்று தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்துடன் கருப்பையா அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே மாபெரும் வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களா? கருப்பையாவை வெற்றி பெற செய்வீர்களா? படித்தவர், இளைஞர், இந்த மண்ணின் மைந்தர், அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து கருப்பையாவை கூட்டணியை சேர்ந்த உங்க எல்லார் கையிலையும் நான் ஒப்படைச்சிட்டு போறேன். அவருடைய வெற்றி உங்க ஒவ்வொருவருடைய வெற்றி, அவருடைய சகாப்தம் உங்களுடைய சகாப்தம். நாளை திருச்சி பார்லிமெண்ட் குரலாக டெல்லியிலே ஒலிக்க வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவர்.